இங்கே வந்து பாருங்க, ஒரு சிறிய கடையை வந்து நகர்ந்து கொண்டு போகிற மாதிரி கிடக்கு பாருங்க. கிட்ட வந்து ஆப்பிள் வாங்கி நடத்த பாருங்க. ஆப்பிள் எவ்வளோ ஏமாற்றி வேலை செய்யணும் பாருங்க.
கொஞ்சம் மலிவாக இருக்கும்.
நீங்கள் தொகையாக இறக்குமதி செய்கிறதால வந்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீஹரன். இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையிலேயே தலைநகரமான கொழும்புல, அதுவும் பெட்டாவில் வந்து நிற்கிறோம். பெட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைவான விலையில் வந்து எங்களால் பொருட்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போல் இன்றைக்கு வந்து இங்கே சனநாட்டம் கூட தான் இருக்குது. என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்காக வந்து ஒரு கடைக்கு வந்திருக்கோம். பிரியாணி எடுத்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இந்த பிரியாணி, பிரச்சனை இல்லை, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. அப்படியே வந்து நாங்கள் பெட்டாக்குள்ள உள்ள நுழைந்துட்டோம். அங்கே இந்த ரெண்டு கடையிலும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கடையில் அப்படியே இதால் போகிற இடம் எல்லாம் வந்து பலசரக்கு கடையாக இருக்கட்டும், புடவை கடையாக இருக்கட்டும், மிகவும் பாருங்க. ரெண்டாம் குறுக்கு தெருக்குள்ளே வந்து நுழையிறோம். எவ்வளவு மக்கள் தொகை இருக்குன்னு பாருங்க. அப்படியே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு வந்து மிக மலிவான விலையில், அதாவது வழமையாக கடையில் விற்கிற விலையை விட குறைவாக தான் விற்கிது. சுமார் இப்போ நாங்கள் வந்து ஒரு ஃபோனுக்கான சார்ஜர் வந்து பார்த்தோம். நாங்கள் ஒரிஜினல் சார்ஜர் தான், அதை செக் பண்ணி எல்லாம் பார்த்தது ஒரிஜினல் சார்ஜர். இதை வந்து கடையில் வாங்க போனால் எப்படியும் ஒரு 3000 ரூபா 4000 ரூபா வரும். 1500 ரூபாய்க்கு வந்து இங்கே கொடுத்து கொண்டிருக்கணும். அது வந்து ஒரிஜினல் சார்ஜரை போல தான். பாருங்க, ட்ரெஸ்ஸுகள் டெனிமோல்ல இருந்து இருக்குது. அதனால் மணிக்கூட்டு கடையில் அது இதுன்ட்டு வந்து முழுவதுமாக ஒரு கடையில் நிரம்பிய இடம் தான் இந்த Pettah. இங்கே பார்த்தீங்களா இந்த ஃபோன் கடைகள் இருக்குது, கொஞ்சம் பாருங்கள். நல்ல வடி வடிவான ஃபோன் கவரோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கடையை, இந்த ஃபோன் கவருக்குண்டு தனி கடை ஒன்று இருக்குது பாருங்கள். பாருங்கள், 250 ரூபா 750 ரூபாண்டு, அதாவது தேசிய பனாய் ஹசிய பனாய்ண்டு விற்று கொண்டிருக்கீங்கன்னா கண்ணாடிகள். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாமான் எல்லாம் வந்து இறங்கி கொண்டிருக்குது. நேராக போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இதில் வந்து பெரிய பெரிய கடையிலும் இருக்குது. அதாவது என்னென்னு சொல்ல போனால் இந்த ரோட்டில் வந்து இரண்டு கடையிலையும் வந்து அந்த இந்த அட்ரஸ்களோட கொழும்புல 2 செகண்ட் ரோட் ஸ்ட்ரீட் Colombo 11 சொல்லி பெரிய பெரிய கடையிலும் இருக்குது. அந்த பெரிய பெரிய கடைகளுக்கு முன்னால் குட்டி குட்டி கால்நடை வியாபாரிகளும் வந்து விற்று கொண்டிருக்கணும். பாருங்க எவ்வளோ ஒரு பிஸியாக இருக்குண்டு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இது ரெண்டாம் குறுக்கு தெரு.
ரெண்டாம் குறுக்கு தெரு பெட்டான்னு சொல்கிறது.
Pettah.
இங்கே வந்து இந்த சாமான்கள் வந்து விலை மலிவாக கிடைக்கிறதுக்கு என்ன காரணம்?
மலிவாக கிடைக்கிறதுனா அந்த இப்போ மிச்சம் பேர் இம்போர்ட் பண்ணுறாங்க தானே சைனால இருந்து. அப்போ அப்படி கொண்டாந்தா கொஞ்சம் மலிவாக இருக்கும்.
நீங்கள் தொகையாக இறக்குமதி செய்கிறதால வந்து மலிவாக கிடைக்குது.
ஓ, தொகை இறக்குமதி செய்கிறதால மலிவாக கொடுக்குறாங்க.
மற்றது இது பொருட்களின் தரத்தில் வந்து என்ன நம்பிக்கை கொடுக்குறீங்க?
தரம் இப்படி தான், தரம் வந்து அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி தரமாக இருக்கும்.
காசு கேட்ட என்ன தரங்களில்
அதை விட தரம் உள்ளது இருக்கும், தரம் குறைஞ்சதும் இருக்கும்.
தரம் குறைஞ்சதாக இருக்குது. அதாவது பல்வேறுபட்ட சாமான்கள் இருக்குது. வேணாம், நீங்கள் எத்தனை வருஷம் இங்கே வேலை செஞ்சு இங்கே தான் இருக்கீங்களா?
பல்வேறுபட்டது இருக்குது. நான் 6-7 வருஷமாக இருக்கிறேன் இங்கே.
உங்களோட கடை இதுதான்?
நம்மளை இது இந்த இதுதான் கடை.
சரி. முன்னுக்கு உள்ளுக்கு இருக்கிறது வேறு கடையிலா?
வேறு அதெல்லாம் வேறு
நீங்கள் வந்து நடப்பாதையில் மட்டும்தான் கடை வச்சுக்கிறீங்க. சரி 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 சரி, நன்றி. எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு அண்ணா வந்து வர சொன்னார். மேலே வந்து தன்னுடைய கடை இருக்காம், அதை பார்த்துட்டு போங்கன்னு. இப்போ அவரை தேடி தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இதில் லிஃப்ட் எல்லாம் இருக்குது. எத்தனையாவது ஃப்ளோர் வரைக்கும் இருக்குது? லிஃப்ட் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா துணி கடைக்கு தான் கூட்டிக்கணும் வந்திருக்காரு இப்போ அந்த அண்ணா. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் வந்து இருக்கிற ஒரு லெஹெங்கா ஷாப் தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகை புடவையும் வந்து இந்தியாவிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணினவைகளும். பாருங்கள், இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. வந்து இந்த அண்ணா தான் ஓனர். அண்ணா மாதிரி கேட்போம், என்ன மாதிரி என்ன உங்களோட இடத்துல?
கொஞ்சம் இருங்க, இன்னொருத்தர் வருவார். இந்த
உங்களோட இதில் வந்து இந்தியாவிலேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களே?
ஓ, இது இந்த டிசைன். இதெல்லாம் உங்களுக்கு 3450 ரூபா வரும்.
ஆ
இதில் சோல் இந்த மாதிரி வரும். ஜக்கெட்லாம் லைனிங்கோட. இதெல்லாம் 7000 8000 விற்றது. உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்குது 3450.
நியூ இயர் ஆஃபர் மாதிரி எப்படியாண்ணா?
ஓ, இந்த கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் தரலாம். இதே மல்டி கலர்ஸ் இருக்குது இந்த மாதிரி.
வெரைட்டி வெரைட்டி. ஓ
இதெல்லாம் கோல்ட் த்ரெட்டில் வந்தது. இதுக்கும் ஜக்கெட் நல்லா ஃபுல் ஒர்க்கில் வரும். மற்ற லைட் கலர்ஸ் வந்துச்சுன்னா லைட் கலர்ஸ். ஏன்னா பொங்கல் ஆஃபர்னு போட்டிருக்கோம் 3450 ரூபாய்க்கு. நல்ல கிட் ஒன்று கென்கனில் வச்சே இருக்குது.
ம் மற்றது இங்கே வந்து உங்கள்கிட்ட இந்த லெஹங்காக்கள், அதாவது கேர்ள்ஸ் வேறு மட்டும்தான்.
ஓ, லேங்காஸ் சாரீஸ் இருக்குது, பிளேன் சாரி, அந்த பிரிண்டட் ஜாக்கெட் அந்த மாதிரி.
அப்படி சுற்றி பாருங்கள்.
மற்ற ப்ரைடல் தேவையானு சொன்னால் இந்த மாதிரி இருக்குது. இது மல்டி கலர்ஸ். இதெல்லாம் ஃபுல் வேர்ல்டு த்ரெட் வரும். மற்ற இந்த ஒகன்சா மெட்டீரியல் வர்ற மாதிரி தரேன்னா இந்த மாதிரி தரலாம். ஃபுல் கிறிஸ்டலில் வர்றது.
பேக்கோட
இருக்குது எங்கிட்ட அதே கலர் இருக்குது.
நான் நிறையவே ஜெட்டில் ஸ்டோன் ஒர்க்.
லைட் கலரில். Okay okay okay.
நல்ல மயில் டிசைன் ஒன்று இருக்குது. ஃபுல் ஃபேரில் வருது.
எவ்வளோ கிளைங்க எடுத்தீங்க?
இது மிரர் ஒர்க்.
ஆமாம், இது பார்க்கவே ஒரு லக்ஸரி மாதிரி இருக்குண்ணே.
ஆ, நல்ல இந்தியன்.
இது 32.
சரி, உங்களோட இடம் வந்து எங்கே இருக்குன்றதை வழி விளக்கமாக சொன்னீங்கன்னா பார்த்தேன்.
இது ரெண்டாம் குழுத்தரில் 41 நம்பரில் ஃபஸ்ட்.
அப்படி ஒரு ஐடியா இருந்தால்
41 நம்பர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு இருக்குது. நல்லபடியாக இருக்குண்ணே சார்.
என்ன செய்யுது? லேங்கா தான் இருக்கலாம் அந்த கலர் கண்ணா.
சரி, நான் இதை பார்த்துட்டு.
ஒன்று கட்டணுமாண்ணா?
அடுத்து இந்த மாதிரி தரலாம். இது வந்து ஃபுல் கோல்ட் த்ரெட்டில் வர்றது. இது கென்கன்ல இருக்குது. இது உங்களுக்கு தரலாம் 5950 ரூபாய்க்கு. இதெல்லாம் கலர் செட். அதில் கோல்டு இருக்குது. இந்த மாதிரி ரோஸ் கோல்ட், மஞ்சள் மாதிரி தரலாம். இது நிறைய கலர்ஸ் இருக்குது. Blue, black. அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி தரலாம். இது 4750 தான். இது அதே மாதிரி தான் ஃபுல் ஒர்க்கில் வரும் ஜாக்கெட்லாம்.
ஓகே.
இது கோல்டு ரெண்டும் வித்தியாசம். இது கொஞ்சம் சைனிங் கோல்டு, கொஞ்சம் டல் கோல்டு. அது ப்ரைஸும் கொஞ்சம் வித்தியாசம் தான் இதுக்கும் இதுக்கும். அது இது சோல்.
சோல்டும் வருதுண்ணே.
சோலோ ஃபுல் ஒர்க். இது லைனிங்கோட ஒரு லைனிங் நீங்கள் வேறு எடுக்க தேவையில்ல, லைனிங்கோட
லைனிங் சேர்த்து தரீங்க என்ன?
அடுத்து வந்து இந்த மாதிரி உங்கள் பிளெயின் சாரிங்களுக்கு மல்டி ஜாக்கெட் போடலாம். இது பட்டுலேயே இருக்குது இந்த மாதிரி. இது ஜாக்கெட் பீஸ். ஜாக்கெட் லேங்கா செய்கிறதுக்கு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி காட்டன் த்ரெட்டில் இது நல்ல மெட்டீரியல், சைனிங் மெட்டீரியலாக வரும். மற்ற வெல்வெட்டில் சைனிங் த்ரெட்டும் இருக்குது. இது டிஜிட்டல் பிரிண்ட். இது எல்லா கலர் சாரிக்கும் மேட்ச் ஆகும்.
ஓ.
இந்த மாதிரி தான் எலிஃபன்ட் டிசைன்ஸ் இப்போ கடைசியாக வந்திருக்கேன். இதெல்லாம் ஃபுல் த்ரெட்டில் வரும்.
இது full and digital sir.
Digital print. நல்லா மல்டி கலர்ஸ் தானே.
ஓ, நல்லா.
டேர்ன் ஆகும்போது கலர் சேஞ்ச் ஆகும்.
ஆமாம்.
அது உங்களுக்கு pearl cut bead stone work அந்த மாதிரினா இப்படி. இதே நிறைய செலெக்ஷன் இருக்குது வேறு. இதில் அந்த tight frock fish style மாதிரி அடிக்கிறதுன்னு சொன்னால் ஃப்ராக்குங்களுக்கு சாரிங்களுக்கு எடுக்கிறாங்க.
ஒரு colour
நீங்கள் மெட்டீரியல் தைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி போர்டர் மெட்டீரியல் எடுக்கணும். நல்லா ஃபுல் ஃபேடு தைக்கலாம், நல்லா வித்தியாசமாக இருக்கும். அது கலர் செட் இருக்குது இந்த மாதிரி. இது 3D ஃப்ரொக்கா சின்னவங்களோட ஃப்ரொக்கெல்லாம் எடுப்பாங்க. அது நிறைய செலெக்ஷன் இருக்குது, சாய்ஸ் பண்ணி எடுக்கலாம்.
உங்களோட அப்படி வந்து நின்று உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இதில் சொல்லி விட்டீங்கன்னா ஈஸி.
ஓ, நம்பர் வந்து 077 45 43 127.
127. ரெண்டாம் நம்பர் குறுக்கு தெரு.
ரெண்டாம் கொடுத்தது 41ல் ஃபஸ்ட் ஃப்ளோர்.
ஆ, 41 இதில் ஃபஸ்ட் ஃப்ளோர் உங்களுடைய. சரி, நன்றி அண்ணா.
Okay, thank you.
சன நெரிசலில் வந்து பாருங்க எப்படி இருக்குண்டு. அதாவது இப்போ பின்னேரம் வந்து 4 மணியை நெருங்கி கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் வந்து உண்மையில் பின்னேற நேரம் தான் இந்த இடம் வந்து இன்னும் களை கேள்விப்பட்டிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணும். சன நெரிசலில் வந்து பாருங்க எப்படி இருக்குண்டு. அதாவது இப்போ பின்னேரம் வந்து 4 மணியை நெருங்கி கொண்டிருக்குது. இந்த நேரத்தில் வந்து உண்மையில் பின்னேற நேரம் தான் இந்த இடம் வந்து இன்னும் களை கேள்விப்பட்டிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணும். இந்த பெட்டாக்குள்ளே வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விலை விற்று கொண்டிருக்குது பாருங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் இடத்துக்கு முதல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் விலை 1500 ரூபா, 1200 ரூபா வாங்கினாங்க. இதே இடத்துல வந்து அதே டிஷர்ட் வந்து 800 ரூபாய்க்கு விற்கணும் பாருங்க. இப்போ வந்து நாங்கள் நேராக போய்க்கொண்டே இருக்கோம். ஏன் இங்கே பாருங்க, கத்தியில் வந்து பாருங்க, கத்தியில் வந்து பாருங்க, ரொம்ப கூர்மையாக கிடக்குன்னு. இதில் வந்து பாருங்க, ஒரு ஆப்பிளை வந்து பாருங்க, இவ்வளவு சின்ன இருக்குன்ட்டு. இது வந்து உள்ளூர் ஆப்பிள்னு நினைக்கிறேன். 150 கிராம் வந்து 200 ரூபாவா? எவ்வளவு? கால் கிலோவா? வச்சு பாருங்க.
இங்கே வந்து பாருங்க, ஒரு சிறிய கடையை வந்து நகர்ந்து கொண்டு போகிற மாதிரி கிடக்கு பாருங்க. அது வந்து ஆள் தான் இழுத்து கொண்டு போகிறார் அவ்வளோத்தையும் பாருங்க. இந்த பெரிய உயரம் வந்து இவ்வளோத்தையும் வந்து ஆள் தான் இழுத்து கொண்டு போகிறார் அவ்வளோத்தையும். அவர்கிட்ட வந்து ஆப்பிள் வாங்கி நடத்த பாருங்க. ஆப்பிள் எவ்வளோ ஏமாற்றி வேலை செய்யணும் பாருங்க. 200 ரூபா, 100 கிராம் 250 ரூபா, 250 கிராம் 200 ரூபான்னு தராரு. ஆனால் அதிலே வந்து இது
250 கிராம் இல்லை,
தந்ததுலேயும் வந்து 250 கிராமுக்கிட்ட இல்லை. அதுலேயும் வந்து எவ்வளோ ஸ்கேன் பண்ணி தான் தெரியணும். ரெண்டு ஒரு ஆப்பிள்கள்லாம் நல்லா இருக்குது. ஆனால் ஆப்பிளோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. அப்படியே வந்து நாங்கள் இப்போ பெட்டாவுக்குள்ளேயே பிரதான இடமான, அதாவது பெட்டாவுக்குள்ளேயே மெயினான ஒரு இடமான வந்து மெயினை தான் பார்க்க போகிறோம். அங்கே வந்து இதை விட இன்னும் கடைகள் கூட கேள்விப்படுறது. இங்கே பாருங்க, ஒரு மனிதர் இழுக்கிற பெட்டியில் ஒரு மனிதர் இழுக்க இழுவ வண்டியில் வந்து எவ்வளோ பெட்டியில் ஏற்றி வைக்கணும் மட்டும் பாருங்க. இப்படியே வந்து போய் கொண்டிருக்கிறோம். சுத்த வர வந்து பார்த்தீங்கன்னா சாமான்கள் வந்து இறங்குறதும் சாமான்களை எடுத்து அடுக்கிறதுமா தான் இருக்குது இந்த கடையில் பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பலசரக்கு கடை, உருளைக்கிழங்கு இறக்கி கொண்டிருக்கணும்.
வெங்காயம்.
ஆ வெங்காயமா?
இல்லை இல்லை, வெங்காயம் தான், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்.
ஹலோ. முழுக்க முழுக்க இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சாமான் இறக்குறதும் ஏற்றுமதி இறக்குமதி தான் இருக்குது பாருங்க. ஏற்றுமதி குறைவாக இருந்தாலும் இறக்குமதி கூடவா இருக்குது பாருங்க.
எல்லா வியாபாரமும் நடக்குது.
மரக்கறியிலிருந்து எல்லாமே நடக்குதுண்ணே. அதாவது அரிசி, மரக்கறி, வர வகையில் அவ்வளோ நடக்குது. ஆக இறைச்சி, மீன், முட்டைகளை தவிர மிச்சம் எல்லாமே நடக்குது.
இறைச்சி மீனை தவிர மிச்சம் எல்லாம் விற்கிறாங்க.
இங்கே பாருங்களேன், எவ்வளோ பேர் அந்த இந்த மனித வலு வந்து இங்கே கூட பயன்படுது பாருங்களேன்.
இதில் வாகனத்தில் ஒன்று தெரியல, வாகனத்தை திருப்பி கொள்ள கஷ்டம் தானே.
ஐயோ, அதிகளவான கடைகள் வந்து இங்கே அங்கே குவிஞ்சு இருக்கு பாருங்க. பழக்கடைகள்ல இருந்து பேரிச்சம்பழம் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். இப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது பெட்டாண்ட மெயின் இடத்துக்கு வந்து பாருங்க.
පාන් දෙක එක 250යි, මේක 200යි. කැමති කැමති එකක් අරගන්න බලන්න.
தொடக்கமே வந்து எவ்வளோ இதாக தான் இருக்குது பாருங்க.
ළඟ ළඟම තවත් 10,000ක් හෝ 25,000ක් තියෙනවා. එන්න සොයාගෙන තියාගන්න.
அப்படியே உள்ளுக்கு ஒவ்வொரு சைட்டால் ஒவ்வொரு இடத்துக்கால போகலாம்.
ඒකේ සමාන දෙකක් මතුවෙන්න ඕනේ. රන් කාසි දෙකක්, රන් පවුන් දෙකක්, රන් පෙරක දෙකක්, සිදුරු බේතල් දෙකක්.
இதுக்குள்ளால போவோம், எந்த சைடால் போவோம்.
එහෙම නැත්නම්
இங்கே வந்து துளைஞ்சா தேடுறது கஷ்டம்
துளஞ்சா தர்றது கஷ்டம் உண்மையாவே.
பாருங்க. ரெண்டு சைடும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு புடவை கடையில் தான் இருக்குது.
இந்த பெட்செட் எல்லாம் அப்படியே கட்டி தூக்கி விட்டுருக்கீங்க பாருங்க, மாலை கட்டி தூக்கின மாதிரி. இங்கே இருக்கிற பிரச்சனை உண்டு என்னெண்டா, எங்களை அவசரத்துக்காக எங்கால போகணும்னு போனாலும் விட மாட்டேன். என்ன அதால் வந்து இப்போ அவசரமாக அங்காளி பக்கத்தை போகணுமென்ட்டு நாங்கள் கடை கழிக்கிறோம் தானே. இப்போ ஒரு அவசரத்துக்கு அங்கால போகணுமென்ட்டு போய்க்க அதுக்கு பேசாமல் ரோட்டாலேயே சுற்றி போகலாம். கொஞ்சம் ரெண்டும் ஒரே டைம் தான் நடக்குது. பாட்டு போட்டுட்டு அப்படியே Pettah பிரதான கட்டடத்தை விட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பெட்டாக்கு எதிராக வந்து குணசிங்கபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பாருங்க குணசிங்கபுரம் பஸ் ஸ்டாண்டு. இது நான் எனது ஒவ்வொரு காணொலிகளையும் வந்து நான் இதை காட்டி கொண்டு தான் இருக்கிறேன். அப்படியே பெட்டாண்ட மற்ற பக்கம் போகிறோம். இது வந்து பெட்டாண்ட இன்னொரு சந்த கட்டடத்தை போய் நடுவு காலை போவோமா கரையால் போவோமா? கரையால் போய் நடுவு காலை வருவோம். என்ன பாருங்கள் வந்து இதுலேயும் வந்து எவ்வளோ மக்கள் தொகை வந்து இந்த தைப்பொங்கலை முன்னிட்டு இன்றைக்கு வந்து குவிஞ்சு கொண்டிருக்கணும். இந்த இடம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நான் எனது பழைய காணொலியிலையும் போட்டிருந்தேன். நான் அதாவது குணசிங்கபுர புதிய பஸ் தரிப்பு நிலையம் தான் இந்த இடம். இங்கே தான் வந்து இப்போ தற்காலிகமாக வந்து அரசு பேருந்துகள் வந்து தரித்து நிற்கிது. இதுக்கு முன்னால் வந்து குணசிங்கபுர தனியார் பேருந்து நிலையமும் இருக்குது. இதெல்லாம் போய் பார்க்க போகிறோம். எங்கேயாவது பஸ்ஸுகள் கண்ணு கம்புடுதோண்டு பார்ப்போம்.